தமிழகம் முழுவதும் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு ஃபெரா கூட்டமைப்பின் சார்பாக, அதாவது வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வருவாய்த்துறையினருடைய எட்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டுள்ளது. வருவாய்த்துறையினரை சிறப்பு துறையாக அங்கீகரித்து அவர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் முப்பது சதவீதம் வழங்க வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனம் என்பது இருபத்தைந்து சதவீதமாக இருந்ததை ஐந்து சதவீதமாக அரசு குறைத்து அரசாணை வெளியிட்டுள்ளது. அதை மீண்டும் இருபத்தைந்து சதவீதமாக வழங்க வேண்டும். பசலி ஆண்டின் துவக்கத்தை ஜூலை ஒன்றை வருவாய்த்துறை தினமாக அறிவிக்க வேண்டும். வருவாய்த்துறையில் பேரிடர் காலங்களில் பணியாற்றும் வருவாய்த்துறை ஊழியர்களுடைய பணி பாதுகாப்பு என்பது கடந்த காலங்களில் கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆகவே அவர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு அரசாணையை வெளியிட வேண்டும். இதுபோன்று எட்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் கிராம ஊழியர் முதல் வட்டாட்சியர் வரையிலான அனைத்து நிலை அரசு அலுவலர்களும் ஒருங்கிணைந்து இந்த ஃபெரா கூட்டமைப்பின் கீழ்.